வணக்கம். இந்த உலகத்தில் வெற்றி பெற்றவர்களுடைய வரலாறை படிக்கிறப்ப எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். தனியாக ஒரு உற்சாகம்னு இல்லைங்க, ஒரு நல்ல பாட்டை கேட்குறப்பையோ இசையை கேட்குறப்பையோ அதே மாதிரியான ஒரு இலக்கியத்தில் ஏதாவது ஒரு செய்தியை பார்த்த உடனேயோ நமக்கு ஒரு மனமகிழ்வு ஏற்படும். ஒரு ஓவியத்தில் கூட நமக்கு ஒரு ஒரு உணர்வு ஏற்படக்கூடிய உண்மை உண்டு. இப்போ அது மாதிரி நான் சமீபத்தில் முகமது ரியாஸ் அப்படிங்கிறவர் தமிழிந்து பத்திரிகையில் jack ma பற்றி எழுதியிருந்தார். jack ma யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது பார்த்தோன்னே எனக்கு அந்த அந்த வாழ்க்கை வரலாறு முழுவதையும் படித்து பார்த்தோன்னே ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. என்ன காரணம், எப்படி ஒரு மனிதன் வந்து உருவாகிறான், எப்படி உலகத்தை ஜெயிக்கிறான்? முதல் விஷயமே அதில் இப்போ jack ma இருக்காரா இல்லையா அப்படி தான் ஆரம்பிக்கிறாங்க. சீனாவை சேர்ந்தவர், அங்கே இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் எளிய குடும்பத்தில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வறுமையில் தான் படிக்கிறாரு, படிச்சுட்டு வர்றாரு. அப்போ வேலை கிடைக்கலைங்கிற போது பாடம் சொல்லி கொடுக்குறாரு. பிறகு ஆங்கிலம் தெரிந்தால் நல்லதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆங்கில மொழியை கற்றுக்கொண்டு வழிகாட்டியாக வர்றவங்களுக்கெல்லாம் அதை சுற்றி காட்டிக்கிட்டு இருக்காரு. பிறகு அங்கே இருக்கிற உள்ளூர் இந்த ஒரு கல்லூரியில் ஒரு பேராசிரியராக பணியாற்றுறப்ப அவர் கிடைச்ச ஊதியமே ரொம்ப குறைச்ச ஊதியம்தான். ஒரு நாளைக்கு பதினஞ்சு டாலருங்கிற மாதிரி தான் கிடச்சிருக்குது. இப்படி அவருடைய வாழ்க்கை போயிட்டு இருந்தபோது இதே மாதிரி போய் அவர் ஓய்வு பெற்றிருந்தாருன்னா அவரை பற்றி நம்ம பேச மாட்டோம். அப்போ தான் உலகத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய இணையதளம் வருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த கணினியின் மூலமாக சாதனைகளை செய்ய முடியும் அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறார். அதோடு மட்டுமில்லை, அதாவது வாணிபத்தை விரிவு செய்கிற போது இணைய வழியாக செய்யலாம் என்கின்ற அந்த முறையை அவர் கையாளுறார். இப்போ நம்ம அமேசானில் பொருள்களை வாங்குவது போல் அவரும் அவருடைய மனைவியும் நண்பர்களும் சேர்ந்து alibaba என்கின்ற ஒரு இதை தொடங்குறாங்க. அது தொடங்கின நேரம் பார்த்திங்கன்னா இது எல்லாருக்கும் புதிதாக இருக்குது. என்ன பொருள் வேணும்னு வாங்கணும்னு நினைக்கிறோமோ அதை இணையத்தின் மூலமாக சொன்ன மறு நிமிடம் அதுக்கான பதில் வந்து கொஞ்ச நேரத்தில் அந்த பொருள் நம்ம வீட்டுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். பயணம் மிச்சம், அதே மாதிரி நம்முடைய நேரம் மிச்சம், எத்தனையோ விஷயங்கள் மிச்சம், அது நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடுது. அப்படிங்கிறப்ப இந்த இதில் அவர் மன்னனாக திகழ்ந்தார். உலகம் முழுவதும், முதல்ல சீனா முழுவதும் அவருடைய கொடி பறந்தது. பிறகு உலகம் முழுவதும் அவரை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. அதுவும் jack ma alibaba அப்படின்னுங்கிற அந்த ப இதில் வந்து உலக கோடீஸ்வரர்கள் அவர் ஒருத்தராக திகழ்ந்தார். சீனா அவருடைய பிறப்பிடமாக இருந்தாலும் கூட எல்லாராலும் பாராட்டப்பட்டார். இன்னும் கூட சொல்வதாக இருந்தால், இன்றைக்கு சீன அதிபராக இருக்கிற நம்முடைய இந்தியாவுக்கு, குறிப்பாக தமிழகத்துக்கு கூட வருகை தந்த ஜி ஜின்பிங் அவர் வந்து ஒரு மாநிலத்தினுடைய பொறுப்பாளராக இருந்தப்ப ஜாக்மாவை ஒரு அவரிடத்துல ஒரு வேண்டுகோளோடு வைக்கிறார். உங்களை போன்ற தொழில் முதலீட்டாளர்கள், ஆண்டர்பிரனர்ஸ்னால தான் தேசம் வளருது, நீங்கள் வந்து என்னுடைய பகுதியில் உங்களுடைய சொற்பொழிவுகளை நிகழ்த்தணும்னு சொல்கிறார். ஆனால் அதே அதிபர் என்ன செய்கிறாரு, இவருடைய வளர்ச்சியின் போது அவருக்கு இவருடைய வளர்ச்சி பிடிக்கலை. சீன அரசாங்கத்தினுடைய புகழை காட்டிலும் செல்வத்தை காட்டிலும் ஒரு தனி மனிதரிடம் செல்வாக்கும் செ புகழும் இருக்கிறது என்றவுடன் கட்டுப்பாடுகள் விதிக்க தொடங்குகிறார்கள். இரும்புத்திரை நாடு என்று ரஷ்யாவை சொல்லுவோம், அதுபோலதான் சீனாவும். அங்கு சில எல்லைகளை தாண்டி போகக்கூடாது. அப்போது அவருடைய நண்பர்கள் மற்றவர்களெல்லாம் கூட என்ன செய்கிறார்கள் என்றால், அவருடைய உயரத்தை பார்த்து மகிழ்ந்தவர்களெல்லாம் சற்று அச்சப்பட தொடங்குகிறார்கள். அது மட்டுமில்லை, அவர் சில கருத்துக்களையும் சொல்ல தொடங்குகிறார். குறிப்பாக அமெரிக்க நாட்டில் நடந்த அனைத்து உலக தலைவர்களுடைய மாநாட்டில் கலந்து கொண்டு ஒவ்வொருவருக்கும் மூன்று நிமிடங்கள் பேசுவதற்கு கொடுக்கிறார்கள். அவர் என்ன செய்தார் என்றால், ஜாக்மா பத்து நிமிடம் பேசி அதில் சீனாவில் சில முறைகள் மாற வேண்டும் என்பதையும் அந்த இடத்துல பேசிவிடுகிறார். அப்போது சொல்லுகிறார்கள், உயர பறக்க வேண்டியதுதான், ஆனால் சூரியனுக்கு மிக அருகில் செல்லக்கூடாது, அது பறவைக்கு ஆபத்து. அதே போல தான் நடந்தது. என்ன ஆயிற்றென்று நமக்கு தெரியவில்லை. எப்படி சீனாவில் வூஹான் மாநிலத்திலிருந்து கொரோனா பெருந்தொற்று பரவத் தொடங்கியது என்கின்ற செய்தியை அறிவித்த ஒரு விஞ்ஞானி சில நாட்களுக்குள் காணாமல் போனாரா மறைந்து போனாரா என்று தெரியவில்லை என்பது போல, ஜாக்மா இத்தனை பெரிய வெற்றிகளை பெற்று இவ்வளவு கோடிகளை சம்பாதித்து ஏறத்தாழ பத்து லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் அவரிடத்தில் பணிபுரிந்திருக்கிறார்கள் என்றால் எத்தனை பெரிய நிறுவனத்தை அவர் வந்து நடத்தியிருக்க வேண்டும். அவர் இன்றைக்கு இருக்கிறாரா இல்லையா என்று தெரியவில்லை என்று ஒரு செய்தி வருகிற போது நமக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. ஆனாலும் கூட நாம் எதை நினைத்து பார்க்கிறோம்? சாதாரண மானிய மனிதன் கூட, சாமானிய மனிதன் கூட பெரும் சாதனையாளாக மாறலாம். சிந்தனையும் செயல்பாடும் வேகமும் புதுமையும் இருந்தால், புதுமையான சிந்தனை இருந்தால் உலகத்தை ஜெயிச்சு காட்டலாம் என்பதற்கு alibaba நிறுவனத்தை உருவாக்கிய ஜாக்மா ஒரு எடுத்துக்காட்டு. அவர்களுடைய வாழ்க்கை எத்தனையோ சோதனைகளை சந்தித்தாலும் கூட வெற்றி என்கின்ற ஒன்று அவர்கள் கையில் இருந்திருக்கிறது. உண்மையில் அது அவர்களுக்கு அலாவுதீன் கையில் கிடைத்த விளக்கு போலதான் அவர்களுக்கு எத்தனையோ உதவி செய்திருக்கிறது. அப்படிப்பட்ட மனிதர்களுடைய வரலாற்றை பார்ப்போம், சிந்திப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.